தென்காசி மாவட்டத்திற்கின்ற குற்றால அருவியாக இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தென்காசி மாவட்டத்தை இன்றைக்கு குத்தகை எடுத்திருக்கின்ற நீயா நானா அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்களையும், முக்கடலும் சங்கமிக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த ஆழ்கடல் போல தன்னுடைய கருத்துக்களை, ஆழமான கருத்துக்களை இங்கே சொல்லி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய துறையினுடைய முதன்மை செயலாளர் எங்களுடைய மதுமதி ஐஏஎஸ் மேடம் அவர்களும், யாரையும் தூத்தி பேசாமல் அனைவரையும் அரவணைக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்தை இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர் என்ற முறையிலே நானும் இன்றைக்கு குத்தகை எடுத்து இங்கே உரையாற்ற நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். உரையாற்றியிருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து. துறையினுடைய அமைச்சர் என்கின்ற முறையிலே நான் பெத்தவங்களுக்கு வைக்கின்ற சொல்ல வேண்டிய ஒரு கருத்து என்பது, எனக்கு ரெண்டு பையன், இந்த ரெண்டு பையன் நான் எப்படி வரணும்னு ஆசைப்படுவேனோ அதே போன்று தமிழ்நாட்டிற்கு என்ன எல்லா பிள்ளைங்களும் நல்லா வரணும்னு ஆசைப்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் இந்த anbil mahesh poyyamozhi. அதனால்தான் பெற்றோர்களை கொண்டாட வேண்டும் என்று இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். இங்கே நம்முடைய அன்பு சகோதரர் கோபிநாத் அவர்கள் சொன்னது போல, இந்த குடும்பம் என்பதுதான் பிள்ளைங்களுக்கு உலகமே. அந்த குடும்பத்துல மகிழ்ச்சியாக இருந்தது என்று சொன்னால் அந்த சமுதாயமே மகிழ்ச்சியான சமுதாயம் அந்த பிள்ளை நம்பும். நம்ம குடும்பத்திலே நாமளே சண்டை போட்டுக்கிட்டு நம்முடைய பிரச்சனைக்கு அந்த பிள்ளைங்களுக்கு தெரிகிற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா இந்த ஒட்டுமொத்த சமுதாயமே இப்படிதான் போல இருக்குப்பா, இந்த சமுதாயத்தை நம்ம வாழ்றதுக்கான தகுதியே இல்லப்பான்னு அந்த பிள்ளை என்ன கூடும். அதனாலதான் பெற்றவங்க நாம் எப்படி நாம் நடந்து கொள்கின்றோமோ அப்படிதான் அந்த பிள்ளையும் நடந்து கொள்ளும் என்ற அந்த கருத்தை மிக ஆணித்தரமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, உரையாற்றிருக்கின்ற ஒவ்வொருவரும் அந்த கருத்தை இங்கே ரொம்ப அழகாக தெளிவாக எடுத்து புரிகின்ற வண்ணம். குறிப்பாக இங்கே நம்முடைய நன்கொடையாளர்களாக ஏறத்தாழ இந்த நான்கு மாவட்டத்தையும் சார்ந்து அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை நம்முடைய பள்ளிகளுக்கென்று நன்கொடை வழங்கிய அந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய திருச்சி மாவட்டத்தின் சார்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கல்லும் காவேரியும் இருக்கின்ற அளவிற்கு நீங்கள் தொடர்ந்து அந்த நல்ல பெண்களோடு நீங்கள் வாழ வேண்டும் என்கின்ற வாழ்த்துகின்ற நெஞ்சத்தோடு உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இங்கே வருகை தந்திருக்கின்ற குறிப்பாக இந்த பகுதி திருநெல்வேலி மண்டலம் என்று சொல்லும் பொழுது ஒரு காலத்தில், ஏன் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இது போன்ற பள்ளி சீரமைப்பு மாநாட்டில் ஜவஹர்லால் நேரு அவர்களே வந்து கலந்து கொண்ட வரலாறு திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கின்ற அடைக்கலாபுரம் என்கின்ற பகுதி அந்த மாநாடு நடந்திருக்கிறது. அந்த ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு வரைக்கும் ஏறத்தாழ பதினேழு பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடைபெற்றிருக்கின்றது. அந்த காலத்தில் திருநெல்வேலி மண்டலத்தில் மட்டும் இதுவரைக்கும் அதுவரைக்கும் கொடுத்த அறுபத்தி ஒன்று காலங்களில் வழங்கப்பட்ட நிதியினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய். கிட்டத்தட்ட அந்த நிதியை கொண்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பள்ளிகள் புதிதாக இந்த வட்டாரங்களில் வந்தது என்று சொன்னால் இது போன்ற நன்கொடையாளர்களுடைய அந்த பங்கு என்பது அதிகம் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன்.
நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இங்கே உரையாற்றிய நம்முடைய அண்ணன் அப்பா அவர்கள் சொன்னது போல, படிச்சா இவ்வளவு தாரேன் என்று சொன்னவர் கலைஞர், படி நான் தாரேன் என்று சொல்லுவர் இன்றைய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். கொண்டு வருகின்ற திட்டம் ஒவ்வொன்றும் அப்படித்தான் இருக்கும். அதுதான் காணொலி காட்சியின் வாயிலாக நம்மளுடைய இந்த மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய நம்முடைய மாண்புமை பொருந்திய அமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு udhayanidhi stalin அவர்களும் விளையாட்டுத்துறை என்று மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ரிவ்யூ மீட்டிங் போனார்னா முதல்ல யாரை கூப்பிட்டு பேசுறாருன்னா எங்களோட சிஇஓ கூப்பிட்டு தான் பேசுறாரு. இங்க இருக்கின்ற நிலை எப்படி இருக்கின்றது, அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் எத்தனை பேர் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், எவ்வளவு பேர் பள்ளி படிப்பை விட்டு வெளியே சென்றிருக்கின்றார்கள், எத்தனை பேர் ஆப்சென்ட் ஆகி ஃபெயில் ஆனவங்க, எத்தனை பேர் திருப்பி நீங்க பரீட்சை எழுத வச்சிருக்கிறீங்க, இப்படி அடுக்கடுக்கான கேள்வியை கேட்கக்கூடியவர் அவர். அதனால்தான் அவர் இந்த மாநாட்டை தொடங்கி வைக்க வேண்டும் என்று கேட்டோம். இன்னைக்கு காணொலியின் வாயிலாக அதையும் அவர் தொடங்கி வைத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றிகள். இப்படி நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள், இப்ப இங்க எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி சொன்ன மாதிரி ஏறத்தாழ ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கடந்து இந்த கழகம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த கழகம் செல்லும் பொழுது இதோடைய வெள்ளி விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகள் இதோட வெள்ளி விழா நடந்த பொழுது பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய வெள்ளி விழாவில் அன்றைக்கு உரையாற்றிய இனமான பேராசிரியர் கல்வித்துறை அமைச்சராக இருந்த பொழுது அவர் சொன்னார், ஒரு மாணவரை மேம்படுத்துவதற்கு ஆசிரியரோட பங்கு எந்த அளவுக்கு இருக்கின்றதோ அதே அளவிற்கு பங்கு பெத்தவங்க நமக்கு இருக்குது. அதனாலதான் நீங்க எல்லாரும் சொன்னோம், பிள்ளைய பெத்தோம், ஸ்கூல்ல விட்டோம், மூணு மாசம் கழிச்சு நான் அதுக்கான பரீட்சைக்கான அந்த மார்க் வரும்போது மட்டும் கூப்பிட்டு பேசுறது பெத்தவங்களுடைய நிலை அல்ல. அதான் கோபிநாத் அவர் சொன்ன போல, பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துச்சா பிள்ளைங்கிட்ட எதுவுமே கேட்க வேணாம், சைலண்டா அப்சர்வ் பண்ணுங்க. அந்த குழந்தை எப்படி நடந்துக்கிறான், அவனுடைய நடவடிக்கையில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் இருக்கின்றதா, சிறு மாற்றம் இருந்தா உடனே பிள்ளையை கூப்பிட்டு கேட்காதீங்க, நேரடியாக ஸ்கூலுக்கு போங்க, அவனுடைய வகுப்பாசிரியர் உட்கார்ந்து பேசுங்க. முதல்ல ஆசிரியர்கள் என்கின்ற அந்த இனம் என்பது நம்முடைய நண்பர்கள், நம்முடைய பிள்ளையை அவங்க தானே பார்த்துக்கிறாங்க, அதனால அவங்ககிட்ட உட்கார்ந்து நம்முடைய பிள்ளையை பத்தி பேசுங்க முதல்ல. ஆக இப்படித்தான் நம்முடைய பிள்ளைக்கான அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் தீர்த்து வைக்கின்ற பணியில் பெத்தவங்க நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் இனமான பேராசிரியர் அன்னைக்கு அப்படி பேசினார். அதே கூட்டத்திலே முத்தமிழர் கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? மாதா பிதா குரு தெய்வம் என்று நாம் வழக்கத்துக்கு நாம் சொல்வது உண்டு. என்னை பொறுத்தவரைக்கும் இது நாலு வகையா நான் பார்க்கவில்லை. மாதா பிதா குரு, அப்பா அம்மா ஆசிரியர், இவர்கள் மூன்று பேரும் தான் தெய்வங்கள் என்றுதான் அதை நான் பார்க்கிறேன் என்று முத்தமிழர் கலைஞர் அந்த கூட்டத்திலே உரையாற்றினார். அப்படித்தான் உங்களது சமுதாயம் பார்க்கிறது. நல்ல ஸ்கூல்ல சேர்த்துட்டேன்பா, நல்ல வாத்தியா இருப்பா, அவர் பார்த்துக்குவாருப்பான்னு அந்த நம்பிக்கை ஆசிரியர் மீது வைக்கிறார்கள். பெத்தவங்க நீங்களும் அப்படிதான், அவர்களை நம்மளுடைய குடும்பத்தில் ஒருவர்களாக, இது ஒரு கூட்டு பொறுப்பு தான். நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கூட்டு பொறுப்பாக ஆசிரியர்களும் பெற்றோரும் இணைந்து அந்த பிள்ளையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய பணி உங்களுடைய பணி. அதனால்தான் ஆசிரியர்களும் என்று சொல்லும் பொழுது சுயநலம் இல்லாத தன்னுடைய வகுப்புல படிக்கிற நாற்பது பிள்ளை நல்லா வரணும்னு ஆசைப்படுவான். தான் வீட்டில் இருக்கிற பிள்ளை என்ன இருக்குன்னு அப்புறம் தான் பார்ப்பான். அதுதான் ஆசிரியர் இனம். ஆக அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நாம் கொண்டாட வேண்டும். பெத்தவங்கன்னு வரும்போது ஏற்கனவே சொன்னது மாதிரிதான், நம்ம வீட்டில் ஒரு பிரச்சனையா பிள்ளைங்கிட்ட கொண்டு போயிடாதீங்க. பிரச்சனை என்பது நிரந்தரம் அல்ல, நாளைக்கு தீர்வு காணிடலாம். அந்த பிரச்சனையை மட்டும் நீங்க நல்ல வாழ்க்கை, சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை கொண்டு போயிடலாம். ஆனா பிரச்சனையை அந்த பிள்ளைங்கிட்ட போய் கொண்டு சேர்த்துட்டீங்க, இப்படிதான்ப்பா எங்க அப்பா அம்மாவுக்கும் பிரச்சனை, என் குடும்பத்தோட சூழ்நிலை இதுதான்ப்பா அப்படின்னு அந்த பிள்ளை நினைச்சிட்டாங்கன்னா அந்த குழந்தையை திருப்பி நீங்க நார்மல் படுத்துறது ரொம்ப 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 கஷ்டமானது. அதுதான் படிச்சு படிச்சு சொல்ல நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதுதான் அந்த பிள்ளைகள். நாம் என்று சொன்னால் ஆசிரியர் பெற்றோர்கள் மட்டுமல்ல, அரசாங்கமும் சரி, மக்கள் பிரதிநிதிகளும் சரி, அந்த பள்ளிக்கூட இன்ஸ்டிடியூஷனும் சரி, அங்க இருக்கிற நிர்வாகமும் சரி, நம்ம எல்லாம் சேர்ந்துதான் அந்த பிள்ளை என்கின்ற அந்த உயரிய உயிரை உயர்த்தி பிடிக்கின்ற அந்த மிகப்பெரிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அதனாலதான் இந்த மண்டல மாநாடுகளை நடத்தும் போது இந்த மாதிரி சிறப்பு பேசுறதை நாங்கள் அழைச்சிட்டு வரோம்னா இது ஏதோ பொழுதுபோக்குக்கான நிகழ்ச்சி அல்ல. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிள்ளைகள் இருக்கின்றது. அந்த பிள்ளைகளை நாம் எப்படி வளர்த்தெடுக்க வேண்டும், நாம் ஒவ்வொருவரும் உறுதியேற்கக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் இவ்வளவு மெனக்கிடுறோம் நாங்கள். ஆக வருகை தந்த நீங்கள் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அரசாங்கத்தின் சார்பாக என்னென்ன திட்டம் கொண்டு வர முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை தெரிந்தது மட்டுமல்ல, ஆசிரியர்கள் பெற்றவங்ககிட்ட, பெற்றவங்க சந்தேகம் தான் ஆசிரியர்கிட்ட எடுத்து சொல்லுகின்ற ஒரு நிலையை தயவு செய்து நீங்கள் உருவாக்க வேண்டும். பிள்ளைங்களுக்கு தெரியாது, பிள்ளைங்க ஸ்கூல் எடுத்துக்கிட்டு சாப்பாடு போய் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போவாங்க வருவாங்க. ஆனால் அவர்களிடம் இப்படி எல்லாம் இருக்குப்பா, இப்படி படிச்சுட்டு இந்த இடத்துக்கு நீ வரலாம். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்க தொடக்க பள்ளியிலிருந்து டுவெல்த்தோட அவர் விட்டுறாரா, அதோட வேலை முடிஞ்சு போச்சா? அதன் பிறகு அந்த குழந்தை உயர்கல்விக்கு காலேஜுக்கு சேர வேணும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வறுமை ஒரு காரணமாக இருந்தது என்று சொன்னால், வறுமை மட்டுமல்ல, எந்த ஒரு காரணத்திற்கொண்டும் ஒரு பிள்ளையோட படிப்பை தடைபட்டு விடக்கூடாது. அதற்கு தான் புதுமை பெண் திட்டம் கொண்டு வரோம், தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வரோம். இப்படி இந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்கு காரணம், தயவு செய்து பள்ளி படிப்போடு நிறுத்திடாதீங்க, கல்லூரிக்கு அனுப்பிச்சு வையுங்கள். சரி, கல்லூரிக்கு அனுப்பிச்சு வச்சா போதுமா? அதன் பிறகு அந்த பிள்ளைக்கு வேலைக்கு என்ன செய்வீங்க? அதற்காக தான் நான் முதல்வன் திட்டம் என்கிற ஒரு திட்டத்தின் மூலமாக பிள்ளைக்கு எந்த திறமை இருக்கின்றதோ, எந்த ஃபீல்டில் போகணும்னு ஆசைப்படுறானோ அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக அந்த குழந்தைகளை இன்னைக்கு நாங்கள் வளர்த்து எடுத்து அந்த திறமையை கற்று தந்து நல்ல இடத்துல போய் வேலைக்கும் விடுறோம். ஆக நீங்கள் செய்ய வேண்டியது ஒண்ணு என்ன, பிள்ளையை பற்றி எங்களை நம்பி ஒப்படைச்சிருங்க. எங்களோட முதலமைச்சரை கூட்டிங்கன்னா அவரே கையை பிடிச்சி ஸ்கூலுக்கும் கூட்டிட்டு போயிடுறாரு, அவரே கல்லூரிக்கும் கூட்டிட்டு போயிடுறாரு, அவரே அடுத்தபடியாக வேலையிலும் அந்த பிள்ளையை சேர்த்துக்கின்ற அளவிற்கு இன்றைக்கு திட்டத்தை நாங்கள் தீட்டுகிறோம் என்று சொல்லும் பொழுது உங்களிடம் வந்து நாங்கள் எதிர்பார்ப்பது ஒன்னே ஒன்று தான், உங்களுடைய ஒத்துழைப்பு. இங்கே பேசிய நம்முடைய சட்டப்பேரவைத் தலைவர் அண்ணன் அவர்கள் சொன்னது போலதான் நம்ம பிள்ளையை நாம கொண்டாடுவோம், ஆசிரியரையும் பெற்றோரையும் நாங்கள் நீ கொண்டாடுவோம். அந்த மேடையை போட்டு உங்க அனைவரையும்.
இந்த மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர், துணைத் தலைவர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் அவர்களுக்கும், உரையாற்றியிருக்கின்ற எங்களுடைய செயலர் மதுமதி மேடம் அவர்களுக்கும், திருநெல்வேலியுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு கார்த்திகேயன் ஐஏஎஸ் அவர்களுக்கும், உரையாற்றி இருக்கின்ற உரை நிறைவுரையாற்ற இருக்கின்ற சிவகுமார் அவர்களுக்கும், கலந்து கொண்டிருக்கின்ற மேனாள் அமைச்சர் அண்ணன் மைதீன் கான், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வஹாப், வணக்கத்துக்குரிய மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜ், ஊராட்சியினுடைய மாவட்ட ஊராட்சி தலைவர் ஜெகதீஷ், கிறிஸ்தவ ஆலயங்களிலே பணிபுரியும் இங்கே வருகை தந்திருக்கின்ற உபதி ஆசிரியர்கள், நலவாரிய தலைவர், திருமதி விஜிலா சத்யானந்த், தனியார் பள்ளிகளுடைய இயக்குனர், தொடக்க கல்வியினுடைய இயக்குனர் நரேஷ், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி சார்ந்திருக்கின்ற எங்களுடைய சிஓஸ், நான்கு மாவட்ட மாவட்ட கல்வி அலுவலர்கள், முறைசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்குநருடைய நாகராஜ் முருகன் சார், இணை இயக்குனர் உட்பட கல்வித்துறையினுடைய அலுவலர்கள், பிடிஏ துணைத் தலைவர் அண்ணன் சூரியகுமார், பிடிஏ உறுப்பினர் சகோதரர் ராஜீவ்காந்தி, வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள், சீர்கொண்டு வந்து சிறப்பித்திருக்கும் அனைத்து பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும், முதன்முறையாக இந்நிகழ்விலே சீர்கொண்டு வந்து சிறப்பித்திருக்கின்ற நரிக்குறவ சமுதாயம், இல்லை இல்லை நெறிக்குறவ சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, தொடர்ந்து பெற்றோர்களை நாங்கள் கொண்டாடுவோம், நீங்கள் நம் பிள்ளைகளை வளமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கரத்தை தொடர்ந்து நாம் வலுப்படுத்துவோம் வலுப்படுத்துவோம் என்று சொல்லி அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.